ஒரு காலத்தில் செல்வச் செழிப்பால் உலகையே ஆளக்கூடிய ஆற்றல் கொண்ட மாவீரன் என்று பெயர் பெற்ற ஒரு அரசன் இருந்தான். அவனது கருவூலத்தில் தங்கம், வைரம், நவரத்தினங்கள் மலைபோல் குவிந்திருந்தன. அவனுக்கு இல்லாத செல்வமே இல்லை. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய குறை இருந்தது. அது அவன் உடல் நலம். அரசன் அளவுக்கு அதிகமாக உண்டு சுகபோக வாழ்க்கையில் மூழ்கியிருந்ததால் தனது 50வது வயதிலேயே பல நோய்களுக்கு ஆளானான். எப்போதும் உடல் வலியும் சோர்வும் அவனை வாட்டின. அவனது விலையுயர்ந்த மஞ்சத்தில் படுத்து கிடக்கும்போது கூட நிம்மதியான உறக்கம் அவனுக்கு கிடைக்கவில்லை. அவனது அனைத்து செல்வங்களும் ஆபரணங்களும் அவனுக்கு மகிழ்ச்சியையோ ஆறுதலையோ தரவில்லை. ஒரு நாள் அரசன் தன் அரண்மனைத் தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தபோது ஓலை குடிசை ஒன்றில் வசிக்கும் ஒரு ஏழை குயவனைக் கண்டான். அந்த குயவன் மண்பானைகளைச் செய்து கொண்டிருந்தான். அவன் எளிமையாக இருந்த போதிலும் அவனது முகம் பிரகாசமாகவும் அவனது உடலசைவுகள் துடிப்புடனும் உற்சாகத்துடனும் இருந்தன. அவன் பாடல்களை பாடிக்கொண்டே வேலை செய்தான். ஆச்சரியமடைந்த அரசன் குயவனை அழைத்து, ஏ குயவனே, உனக்கு இந்த உற்சாகம் எங்கிருந்து வருகிறது? என்னிடம் இந்த உலகத்தின் செல்வங்கள் அனைத்தும் உள்ளன. ஆனால் ஒரு நொடி நிம்மதியோ மகிழ்ச்சியோ இல்லை. நீயோ வறுமையில் வாடும்போதும் மகிழ்ச்சியில் திளைக்கிறாய். இதன் ரகசியம் என்ன என்று கேட்டான். குயவன் பணிவுடன் சிரித்து, அரசே, உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய வேறுபாடு உண்டு. உங்களிடம் உலகச் செல்வம் உள்ளது, ஆனால் என்னிடம் நோயற்ற செல்வம் உள்ளது. நான் தினமும் அதிகாலையில் எழுந்து என் வேலைகளைச் செய்கிறேன். என் உடலை வருத்தி உழைக்கிறேன். சுத்தமான காற்றை சுவாசித்து எளிய ஆரோக்கியமான உணவை உண்கிறேன். என் உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால்தான் என்னால் இரவு நிம்மதியாக உறங்க முடிகிறது, காலையில் புத்துணர்ச்சியுடன் எழ முடிகிறது. இந்த ஆரோக்கியம்தான் என் உண்மையான குறைவற்ற செல்வம் என்றான். குயவனின் வார்த்தைகள் அரசனின் மனதை தொட்டன. அவனது கண்களில் ஒரு தெளிவு வந்தது. அன்று முதல் அரசன் ஆடம்பர உணவுகளை தவிர்த்து எளிய உணவை உண்ண ஆரம்பித்தான். தனது பொக்கிஷங்களையெல்லாம் மறந்துவிட்டு அதிகாலையில் எழுந்து உடல் உழைப்பு செய்யவும் நடைபயிற்சி செய்யவும் ஆரம்பித்தான். சில மாதங்களில் அவனது நோய்கள் படிப்படியாக குறைந்தன. அவனது முகம் பொலிவு பெற்றது. அவனது உடல் வலிமை அடைந்தது. அரசன் இப்போது மகிழ்ச்சியாக இருந்தான். அவன் தன் கருவூலத்தை பார்த்தபோது குயவன் சொன்னது உண்மை என்று உணர்ந்தான். உடல் ஆரோக்கியமில்லாமல் எத்தனை செல்வம் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. நீதி: நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஒருவரது உடல் நலமே உலகிலுள்ள அனைத்து செல்வங்களை விட உயர்ந்தது. ஆரோக்கியமான வாழ்வு மட்டுமே ஒரு மனிதனுக்கு உண்மையான மகிழ்ச்சியையும் நிறைவையும் அனைத்து செல்வங்களையும் அனுபவிக்கும் தகுதியையும் தரும்.